வளங்களை மட்டுமல்ல வரங்களையும் அள்ளித் தருபவள் நம் அன்னை வீரபாண்டி கௌமாரியம்மன். இந்த திருக்கோவில் முல்லை பெரியார் ஆற்றுப்படுகையில் வீரபாண்டி கிராமத்தில் தேனியிலிருந்து மேற்கில் எட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலின் தல வரலாறு மற்றும் சிறப்புகளை பற்றி பார்க்கலாமா? முன்பு ஒரு காலத்தில் வைகை நதியின் கரையில் அடர்ந்த காட்டுப் பகுதியில் அசுரன் ஒருவனை வெல்வதற்காக சக்தி தேவியின் அம்சமான கௌமாரி ஒரு சிவலிங்கம் ஒன்றை செய்து அதன் முன்பு தவம் செய்து வந்தார். இதை அறிந்து கொண்ட அசுரன் கௌமாரியை தூக்கிச் செல்ல முயற்சி செய்தான். இதை தன் ஞான திருஷ்டியால உணர்ந்த கௌமாரி அருகிலிருந்த அருகம்புல்லை எடுத்து அவனை நோக்கி வீசினாள். அந்த அருகம்புல் முக்கழுப்படையாக உருவெடுத்து அசுரனை இரண்டாக பிளந்து கொன்றது. இதை பார்த்த தேவர்கள் வானிலிருந்து மலர்களை தூவினர். அவள் பூஜித்து வந்த சிவலிங்கத்திற்கு திருக்கண்ணீஸ்வரர் என்று பெயரிட்டாள். மதுரையை தலைநகரமாக கொண்ட பாண்டிய நாட்டின் மன்னன் வீரபாண்டியன் தனது ஊழ்வினைகளால இரண்டு கண்களின் பார்வையையும் இழந்தான். தனக்கு கண் பார்வை கிடைக்க வேண்டி பல கோவில்களுக்கு சென்றான். ஒரு நாள் அவனது கனவில் தோன்றிய இறைவன் இந்த கண்ணீஸ்வரமுடையார் கோவிலுக்கு சென்று வழிபட்டால் கண் பார்வை கிடைக்கும் என்று சொன்னார். அதன்படி அந்த மன்னனும் இந்த பகுதிக்கு வந்து கௌமாரியை வணங்கி ஒரு கண்ணின் பார்வையையும் கண்ணீஸ்வரமுடையாரை வணங்கி மற்றொரு கண்ணின் பார்வையையும் பெற்றான். கண் பார்வை பெற்றதன் நினைவாக கிபி பதினான்காம் நூற்றாண்டில் கண்ணீஸ்வரமுடையாருக்கு கற்கோவிலையும் ஸ்ரீ கௌமாரியம்மனுக்கு சிறிய கோவில் ஒன்றையும் கட்டி வழிபாடு செய்தார். இத்திருக்கோவில் தேனி மாவட்டத்தில் முதன்மையான புனித திருத்தலமாகும். தமிழ்நாட்டில் உள்ள நூத்தி எட்டு அம்மன் கோவில்களில் ஒன்றாகும். பாண்டிய மன்னனுக்கு கண் பார்வை தந்த இந்த கோவிலில் வணங்கி செல்லும் பக்தர்களுக்கு சகல நன்மைகளையும் அருள் புரிவாளாம் இந்த அம்மன். இக்கோவிலில் அம்மன் கன்னி தெய்வமாக காட்சியளிக்கிறார். கௌமாரி என்பது சப்த கன்னி தெய்வங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. கண்ணோய் உள்ளவர்கள், அம்மை வந்தவர்கள் அம்மனை தூய உள்ளத்துடன் வணங்கி தீர்த்தம் பெற்று சென்றால் தீராத நோயும் தீர்ந்து விடுமாம். இந்த கோவிலின் ஸ்தல விருட்சமாக வேப்ப மரம் உள்ளது. இந்த திருக்கோவில் முன்பு காவல் தெய்வமாக கருப்பணசாமி கோவில் உள்ளது. காவல் தெய்வத்தை அடுத்துள்ள முன் மண்டபத்தை கடந்து பிரதான வாசல் வழியாக உள்ளே நுழைந்தவுடன் கம்பத்தடி மண்டபம் அமைந்துள்ளது. இந்த கம்பத்தடி மண்டபத்தில்தான் சித்திரை திருவிழாவிற்காக கம்பம் நடப்படுகிறது. கம்பத்தடி மண்டபத்தை கடந்து சென்றால் மகா மண்டபம் உள்ளது. இந்த மகா மண்டபத்தினை கடந்து முன் செல்லும் போது கருவறையில் நமக்கு அன்னை கௌமாரி கன்னி தெய்வமாக சுயம்புவாக காட்சி தருகிறார். பிரகாரத்தை சுற்றி வரும் பொழுது தெற்கே விநாயகர், கன்னிமார் தெய்வமும் வடக்கே நவகிரக மண்டபமும் அமைந்துள்ளது. இக்கோவிலில் சித்திரை திருவிழா மிகவும் பிரசித்தி பெற்றது. கேரளாவில் இருந்தும் பல லட்சம் பக்தர்கள் திருவிழாவிற்காக வருகை தருகின்றனர்.
அம்மனுக்கு முல்லை பெரியாறு ஆற்றிலிருந்து நீர் எடுத்து வந்து கோயில் வளாகத்தில் திருவிழாவிற்காக நிறுவப்பட்டுள்ள முக்கொம்பில் பக்தர்கள் நீர் ஊற்றுகின்றனர். பெரியாறு ஆற்றில் குளித்துவிட்டு பக்தர்கள் கையில் அக்கினி சட்டி ஏந்தி அம்மனுக்கு நேர்த்திக்கடன் செலுத்துகின்றனர். மேலும் ஆயிரம் கண் பானை சுமந்து வருதல், மாவிளக்கு படைத்தல் என இப்படியும் பக்தர்கள் அம்மனுக்கு நேர்த்திக்கடன் செலுத்துகின்றனர். ஒவ்வொரு ஆண்டும் சித்திரை மாதம் முதல் செவ்வாய்க்கிழமை கொடியேற்றத்துடன் தொடங்கி இருபத்தி இரண்டாவது நாள் முதல் எட்டு நாட்கள் திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சிகள் சிறப்பாக நடைபெறுகிறது. கொடியேற்றம் நடந்த நாள் முதல் இருபத்தி ஒரு நாட்கள் அம்மன் விரதம் இருப்பார். இருபத்தி ஒரு நாட்களும் அம்மனுக்கு மாவு பூஜை மட்டுமே நடைபெறும். நெய்வேத்தியமாக காப்பு அரிசி மட்டுமே படைக்கப்படும். கொடியேற்ற நாள் முதல் திருவிழா முடியும் வரை கொடிக்கம்பமாக நடப்படும் அத்தி மரத்திலான முக்கொம்புக்கு மண் கலயத்தில் முல்லை பெரியாற்றில் இருந்து தண்ணீர் எடுத்து வந்து ஊற்றுவது முக்கிய ஐதீகமாக கடைபிடிக்கப்படுகிறது. அந்த அத்திமர முக்கொம்பையே அம்மன் சிவனாக பூஜிக்கிறாள். அத்திமர கம்பம் நட்டதிலிருந்து திருவிழா முக்கிய நாட்கள் தொடங்கும் வரை உள்ள இருபத்தி ஒரு நாட்கள் அத்திமர முக்கொம்பிற்கே மாவு பூஜை நடைபெறுவது சிறப்பு அம்சமாகும். சித்திரை திருவிழா நடைபெறும் எட்டு நாட்களிலும் சன்னதி இரவு பகல் என இருபத்தி நாலு மணி நேரமும் திறக்கப்பட்டிருக்கும். திருவிழா நாட்களில் அம்மன் தினமும் ஒரு பட்டு உடுத்தி பக்தர்களின் மனதை குளிரச் செய்கிறாள். யாரெல்லாம் கௌமாரியம்மன் சித்திரை திருவிழாவின் போது அந்த கோயிலுக்கு போயிருக்கிறீங்க? அப்படி போகும்போது பெரியாற்றுல இருந்து தண்ணீர் எடுத்துட்டு வந்து முக்கொம்புக்கு ஊத்திருக்கிறீங்களா? உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லைங்க, யாருக்கெல்லாம் அந்த கோயிலுக்கு போறதுக்கு ரொம்ப பிடிக்கும், யாரெல்லாம் இன்னும் அந்த கோயிலுக்கு போகலைன்னு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனல்ல போற ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிருங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நம்ம அவளின் பயணம் சேனல்.